ஹலோ, மாடு கவரு வாங்குங்க அப்பு. வீரர்கள் விதிமுறைகள் தெரியும்ல, இருபது நிமிடம் பதினஞ்சு பிளஸ் ஐந்து, கடைசி ஐந்து நிமிடம் காலம் பண்ணிக்கொள்ளலாம். Okay okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஏரிவயல் நாடு அழகம்மாள் துணையோடு ராமச்சந்திரன் கோனார் அவரது சூறாவளி கருப்பர் காலை. அந்த காளையினை நாங்கள் எப்படி அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் ஜாம்பவான் புகழை நிலைநாட்டிட வேட்டைப்புலி ஐயனார் உள்ள வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேடியா, ஐயன் வளர்த்த காளையா, ஏரிவயல் நாடு அழகம்மாள் துணையோடு ராமச்சந்திர கோனார் அவரது சூறாவளி கருப்பர் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமிர நாயகனா, ஐயா தந்த வீரமா. அந்த காலை எப்படியோ அடக்கிய தீரமோடு ஒற்றை நோக்கோடு பலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ஜே கே ஆர் கண்ணகி குழு சார்பாக வேட்டை புலி ஐயனார் குழு அழகாபுரிபட்டி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெற்றி பெற போவது யார்?
வெளியே செல்ல போவது யார்?
பாரம்பரியமும் பண்பாடு மிக்க நம் தமிழக மண்ணிலே பிறந்த தமிழ் மண்ணின் மைந்தர்கள். ஐநா சபை மதிக்கிறது தமிழை, அயல் நாடுகள் மதிக்கிறது தமிழை. சிங்கப்பூர் நாட்டிலே பத்தொன்பது தமிழ் சங்கங்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. ஜெர்மானிய பெண்மணி ஒருவர் நூறு கோடி ரூபாய் செலவிலே தமிழ் ஆராய்ச்சி மையம் நடத்தி கொண்டிருக்கிறார். எல்லாவற்றிற்கு மேலாக அமெரிக்க நாட்டிலே நயாகரா நீர் வீழ்ச்சியிலே நல்வரவு என்று இன்றும் எழுதி வைத்திருக்கிறார்கள். ஏனென்று கேள்வி எழுப்பியதற்கு உலகத்திலேயே உயர்ந்த நதி நயாகரா, உலகிலேயே மூத்த மொழி தமிழ் என்று தமிழை போற்றி வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட தமிழக வரலாற்றிலே பிறந்த தமிழ் மன்னர்களின் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட வேட்டை புலி ஐயனார் குழு அழகாபுரிப்பட்டி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
சிவகங்கை மாவட்டம் ஏரிவயல் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
அழகாபுரி பட்டி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நல்லா ஜோரா கைதட்டலாம். சீட்டிடுங்க, கைதட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கைதட்டுற சவுண்ட் கேட்கட்டும், வெயிட் பண்ணு. நல்லா ஜோரா கைதட்டுங்கள். சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நான் கண்ட மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதான மொழி எங்கும் காணோம் என்று எட்டய புறத்து முண்டாசு கவிஞர் பாடி வைத்தார். பதினெட்டு மொழிகளிலே இனிதான மொழி தமிழ் மொழிதான் என்று தேர்ந்தெடுத்தார்கள். அப்பேற்பட்ட தமிழ் மொழிக்கு பெருமை சேர்த்திடா சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட, வெற்றி பரிசை நிலை நாட்டிட, காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். உலகத்திலேயே உலக நாடுகளிலேயே உள்ள மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதான மொழி எங்கும் இல்லை என்று உலக நாடுகளையே தேர்ந்தெடுக்கப்பட்டது. அப்பேற்பட்ட தமிழ் மண்ணில் பிறந்த தமிழனின் வரலாறுகள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். வேட்டை புலி ஐயனார் குல அழகாபுரிபட்டி மண்ணின் மைந்தர்கள் வெற்றிக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட,
வெற்றி பரிசு
நிலை
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட, காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களும் சிறப்பா.
நம்முடைய ராமநாதபுரம் மாவட்டத்தில் பிறந்த முதல் ஜனாதிபதி டாக்டர் A P J Abdul Kalam அவர்கள்தான் ஐநா சபையிலேயே முழங்க செய்தார். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற எத்தனையோ ஜனாதிபதிகள் இருந்தார்கள், இருப்பார்கள், இருக்க போகிறார்கள். ஆனால் doctor A P J Abdul Kalam அவர்கள் மட்டும்தான் யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றே பிறதர வாரா என்கின்ற வாசகத்தை ஒலிக்கச் செய்தார் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு அறிவித்து ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட்ட ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற செங்கோட்டைபட்டி மண்ணிலே ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் மற்றும் தேவேந்திரகுல வேளாளர்கள் உறவின் முறை சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமாடு திருவிழா நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை, காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை. கோவில் பட்டி சந்தோஷ் நண்பர்கள் நண்பர்களுக்கு வெற்றி பரிசினை வாரி வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். மதுரை மாவட்டம் டி கோவில் பட்டி சந்தோஷ் நண்பர்களுக்கு வெற்றி பரிசினை வாரி வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களும் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி சந்திட வெற்றி வரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா, கட்டுடன் மேனியா கருமின நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா ஐயா கண்ட வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா. வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காலையில் கழுத்தில் விழித்து உறவினர் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
செங்கோட் ஹலோ. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செங்கோட்டைப்பட்டியை சேர்ந்த அறிவழகன் தேரூர்வேலி ஜல்லிக்கட்டு ஹோட்டல் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்கள் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி சந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பு
எங்க அப்பா சோழ வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் சூரான மண்ணிற்கு அருகாமையில் இருக்கின்ற ஏரிவயல் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடா அழகம்மா துணையோடு ராமச்சந்திர கோனார் அவரது சூறாவளி கருப்பர் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் ஜே கே ஆர் கண்ணகி குழு சார்பாக வேட்டை புலி ஐயனார் குழு அழகாபுரிப்பட்டி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது தங்கங்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
சிவகங்கை மாவட்டம் சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாவட்டம் அழகாபுரிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் அந்த சுந்தர பாண்டியனார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நல்லா ஜோரா கைதட்டலாம், சீட்டிடுங்க, கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களின் ஊக்கம் மருந்து.
உங்களது கர ஓசை. தொடர்ந்து களம் காணக்கூடிய ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் தாலுகா தூவல் சோனையன் குரூப்ஸ் நினைவாக முரளி அவரது மறை காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக வட வடமாடு புகழ் அச்சங்குடி ஐயனார் குழு தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருவார் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். வந்திருக்க தூவல் சோனையன் குரூப்ஸ் நினைவாக முரளி அவரது மறை காளை வாடிவாசல் அருகாமையில் கொண்டு வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா. அதனைத் தொடர்ந்து சிவகங்கை மாவட்டம் வடமாடு புகழ் கிளாதரி பொன் ஊர் காவலன் கோவில் டைனோசர் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக கிளுவச்சி நாடு இளம் அஞ்சாம்படை, சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை தாலுகா கிளுவச்சி நாடு இளம் அஞ்சாம்படை தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் தாலுகா கீழ கருமல் முத்துவேல் ஸ்ரீ முனியப்ப சுவாமி கோவில் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பனையூர் எஸ் எம் கே முனி பயலுக தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது.
லாஸ்ட் பால் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம்.
கடைசி பத்து நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது தங்கங்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாவட்டம் அழகாபுரி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் என்றாலே அந்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா ஒன்பது வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த ஒன்பது வீரர்களா,
இல்லை பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா,
திண்ணையா இல்லை பண்ணையா என பொறுத்திருந்து பார்ப்போம். கொம்பால் விரட்டுகிற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா.
கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்து பார்ப்போம். தம்பி குதிக்கப்படாது, குதிக்கப்படாது, டைவ் அடிக்க கூடாது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஏரிவயல் நாடு அழகம்மாள் துணையோடு ராமச்சந்திர கோனார் அவரது சூறாவளி கருப்பர் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படியோ அடக்கிய தீரம் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
வீரர்கள் கவனம், முட்டிடக்கூடாது. கடைசி அஞ்சு அறுச்சா தான் முட்டணும். இண்டிவிஜுவல் முட்டு தான் முட்டணும். எம்டி முட்டு முட்டக்கூடாது. உங்களுக்கு எல்லாமே தெரியும். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அப்போ வாடிவாசல் கம்பள உட்காந்து கீழே இறங்குங்க. அப்ப வாடிவாசல் கம்பள ஏறக்கூடாது, உடஞ்சு விழுந்து கீழே உட்காருங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட ஏரிவயல் நாடு அழகம்மாள் துணையோடு ராமச்சந்திர கோனார் அவரது சூறாவளி கருப்பர் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படியோ அடக்கிய தீரம் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்டம் என்றாலே அந்த கண்ணகி நகரம், தூங்காத நகருக்கு பெருமை சேர்த்திட என் நேரமும் அன்ன கிளியை கையில் ஏந்தி கொண்டிருக்கின்ற மீனாட்சி அம்மனின் புகழ் ஓங்கிட அந்த சொர்க்கநாதர் பூமிக்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்டம் ஜே கே ஆர் கண்ணகி குழு சார்பாக அழகாபுரிபட்டி வேட்டைபுலி அய்யனார் குழு வீரர்கள் வெற்றிக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். வெற்றி பெற போவது யார்,
வெளியே செல்ல போவது யார், வெல்வது யார்?
வெல்வது யார், யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது தங்கங்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஐந்தறிவு படைத்த காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆறு அறிவு உள்ள ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
இரண்டு கொம்புகளுக்கு பெருமை சேர்த்திடவா,
அந்த பதினெட்டு கைகளுக்கு பெருமை சேர்த்திடவா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மண் கிளறும் கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கை தேய்க்கும் பதினெட்டு கைகளா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே உலக நாடுகளையே இந்தியாவின் பக்கம் திரும்பி பார்க்க வைத்த தன்னுடைய அறிவாற்றலால் விண்ணை பிளக்க செய்த ஏவுகணை நாயகன் டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட செங்கோட்டைபட்டி மண்ணிலே தேவேந்திர குல வேளாளர்கள் உறவின் முறை சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு திருவிழாவிலே ஏரிவயல் நாடு அழகம்மா துணையோடு ராமச்சந்திர கோனாரவரது சூறாவளி கருப்பர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. கடைசி ஐந்தே நிமிடம்,
லாஸ்ட் பார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ் தம்பி. எம்டி முட்டு ஆகாது, டைரக்ட் கால் முட்டு.
தம்பி எம்டி முட்டு முட்டாத தம்பி, கடைசி வாணிங்க, கடைசி வாணிங்க தம்பி, கடைசி வாணிங்க. மாட்டுக்குள்ள முட்டு, அவனை தூக்கு தம்பியை தூக்கு, அவனை தூக்கு தம்பியா தம்பி, கடைசி வாணிங்க. நீ எம்டி முட்டி முட்டுனா மாடு வெற்றி.
அப்ப எந்திரிச்சுங்க அப்ப.
சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்க. ஃபர்ஸ்ட் எய்ட் கொண்டு போங்க, ஃபர்ஸ்ட் எய்ட் கொண்டு போங்க, ஃபர்ஸ்ட் எய்ட் கொண்டு போங்க. சீட்டு அடியுங்கள், கை தட்டு. ரெண்டு பேருக்கு ஒரு சப்ஸ்டியூட். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வீரர்களை மூக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். கவனமா இருங்க தம்பி, முன்னாடி ஏமாத்து. ஏய் முன்னாடி ஏமாத்தியா, இறங்கிட்டா. ஏய் கவனம் கவனம் கவனம். வேட்டை புலி ஐயனார் குழு அழகாபுரிபட்டி.